இந்த உலகத்தில் நம்ம என்ன செஞ்சாலும் இந்த உலகம் வந்து நம்மளை வந்து ஏதாச்சும் வந்து ஒரு குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம குண்டா இருந்தோம் அப்படின்னா வந்து அதிகமாக சாப்பிட்றான் அதனால் குண்டா இருக்கான் அப்படிம்பாங்க. ஒல்லியாக இருந்தோம் அப்படின்னா வந்து இவனுக்கு ஏதோ நோய் வந்துருச்சு அதனால் வந்து ஒல்லியாக இருக்கான் அப்படிம்பாங்க. கலகலன்னு சிரித்து பேசணும் அப்படின்னா இவன் வந்து ஓவர் பந்தா காட்டுறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து காசு பணம் அதிகமாக வந்துருச்சு அதனால் வந்து பந்தா பண்ண ஆரம்பிச்சிட்டான் அப்படிம்பாங்க. டீசெண்ட் இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு ட்ரெஸ் போட்டு போனோம் அப்படின்னா வந்து கஞ்ச பிஸ்னாரி, காசு எவ்வளோ காசு வச்சுருக்கான் வந்து ட்ரெஸ்ஸு வாங்கி போடக்கூட வக்கு இல்லையாகும் அப்படிம்பாங்க. அதனால் இந்த உலகத்தில் நம்ம வந்து என்ன செஞ்சாலும் இந்த உலகம் அதை வந்து வேற ஒரு ஆங்கிளில் வேற ஒரு மாதிரி வந்து குறை சொல்லிக்கிட்டு குற்றம் சொல்லிக்கிட்டு தான் வந்து நாலு பேர் தெரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எதையும் நம்ம வந்து கருத்தில் கொள்ளாமல் நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுபடி நம்ம சிறப்பாக வாழ்ந்தாலே போதும். நன்றி.